தீபக் பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாமல் போயிடுச்சு. அருண் மேலே அவ்வளோ கோபம் இருந்துச்சு. மனைவி பேட்டி கொடுத்துருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசன் அண்மையில் நடந்து முடிஞ்சது. இந்த நிகழ்ச்சியில் கடைசி கட்டம் வரைக்கும் வந்த தீபக் அவர்கள் இறுதியில் வெளியேற்றப்பட்டார். இவர் உள்ளே இருந்தபோது இவருக்கும் சக போட்டியாளருமான அருணுக்கும் இடையே நடந்த சண்டையில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. காரணம், அப்போது அருண் பிரசாத் தீபக்கை பார்த்து, நான் ஒரு ட்ரெண்டிங் ஹீரோ, என்னையே அவர் அப்படி பேசுகிறாரே, அப்படியானால் இவர் ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது அவரது உதவியாளர்களிடம் எப்படி நடந்திருப்பார்னு சொன்னதுதான். இதை பிக்பாஸ் வீட்டிற்கு வந்த தீபக்கின் மனைவியும் கண்டித்து பேசினாங்க. இந்த நிலையில இந்த விவகாரம் குறித்து தீபக்கின் மனைவியான சிவரஞ்சனி தீபக்குடன் அண்மையில் பிஹைண்ட் வுட்ஸ் யூடியூப் சேனலுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் பேசியிருக்காங்க. அவங்க பேசும்போது, வெளியே தீபக்கும் அருணும் நெருங்கிய நண்பர்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தீபக்கை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. நீங்கள் பிக் பாஸில் நடக்கும் விஷயங்களை பற்றி என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அந்த விவகாரத்தில் அருண் நான் ஒரு ட்ரெண்டிங் ஹீரோ, என்னையே அவர் அப்படி பேசுகிறாருன்னா அப்படி இருக்கும்போது அவர் ட்ரெண்டிங்காக இருந்த நேரத்தில் எப்படி பேசியிருப்பார் அப்படின்னு சொல்ல வர முயற்சிக்கிறார் என்ற எனக்கு கேள்வி இருந்துச்சு. அது என் மனதிற்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் பிக் பாஸ் வீட்டிற்குள் செல்லும் பொழுது ரொம்பவே கோபமாக போனேன். ஆனால் நான் உள்ளே சென்று அருணை பார்த்த பொழுது எனக்கு அவர் மீது இருந்த கோபம் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் இவனிடம் நான் என்ன கேட்க அப்படின்னு எனக்கு தோணிருச்சு. அப்போதான் நாம் வெளியிலிருந்து பார்ப்பதற்கும் வீட்டிற்குள் சென்று சம்மந்தப்பட்ட நபர்களை பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதைத் தொடர்ந்து பேச ஆரம்பித்த தீபக், பிக் பாஸை பொறுத்தவரை அங்கு மனதை எந்த அளவு நாம் நம் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கிறோமோ அதிலிருந்து வெளிவரும் செயல்களை நாம் எப்படி கட்டுப்பாட்டோடு வெளிப்படுத்துகிறோம் என்பதுதான் அடிப்படையில் தான். இது புரிவதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அன்றைய தினம் அவர் ஏற்கனவே எரிச்சலில் இருக்கிறார் அப்படின்றது எனக்கு தெரியாது. அப்போது நான் ஏதோ சொல்ல அதில் அவன் டென்ஷன் ஆகிட்டான். அது அவ்வளவு பெரிய சண்டையாக மாறும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு வந்து அவர் பேசியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் தற்பொழுது தன்னுடைய சொந்த கிராமத்தில் வைத்து மகனுக்கு காது குத்திருக்காராம். சிவகார்த்திகேயன் தனது மகனுக்கு தன்னுடைய சொந்த கிராமத்தில் காது குத்து விழா நடத்தியிருக்காரு. அவரது உறவினர்கள், கிராமத்தார்கள் எல்லாருமே கலந்துட்டு இருக்காங்க. திரைப்பட நடிகர் சிவகார்த்திகேயன் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தாலுகாவில் அமைந்திருக்கக்கூடிய திருவிழிமிழலை என்ற கிராமத்தை சேர்ந்தவர். தன்னுடைய பூர்வீக சொந்த கிராமமான அந்த இடத்திலேயே அவருடைய குலதெய்வமான கோவிலில் மகாமாரியம்மன் திருக்கோவில் தன்னுடைய மூன்றாவது குழந்தையான ஒரு வயதுடைய ஆண் குழந்தைக்கு அவருடைய உறவினர்கள் முன்னிலையிலும் அவருடைய கிராமத்தார் முன்னிலையிலும் காது குத்திருக்கார். பிறகு அவருடைய சொந்த கிராமத்தில் உள்ள கிராமத்தார் மற்றும் உறவினர்களுடன் புகைப்படம் எடுத்து அனைவரையுமே மகிழ்வித்திருக்கார். இப்போ அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. அமரன் படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் AR Murugadoss இயக்கக்கூடிய படத்தில் நடிச்சு முடிச்சிருக்கிறார். இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதையடுத்து சுதா ஹொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடிச்சு வரார். அடுத்து ஃபேஷன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரிக்கும் புதிய படத்திலையும் நடிக்க இருக்கிறாரு அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.